பிள்ளைகளே, இன்னைக்கு ஒரு நல்ல கதையை கேட்போமா? நீங்கள் இன்று காலையில் எப்போது எழுந்தீர்கள்? மரியாளும் அவளுடைய தோழிகளும் அதிகாலையில் எழுந்தார்கள். அவர்கள் இருதயங்கள் கவலையினால் நிறைந்திருந்தது. இயேசு உயிருடன் இல்லை என்று எண்ணினார்கள். இயேசு சிலுவையில் மரித்திருந்தார். அவர்கள் அதை நினைத்து நினைத்து அழுதார்கள். அதிகாலை நேரத்தில் அவர்கள் கல்லறைக்கு சென்றார்கள்.
மரியாள், மரியாள், அங்க பாரு, கல் உருட்டி வைக்கப்பட்டிருக்கிறது. அங்கே ஒரு தூதன் இருக்கிறான்.
பயப்படாதேயுங்கள், நீங்கள் இயேசுவை தேடுகிறீர்கள் என்று அறிவேன். அவர் இங்கே இல்லை, அவர் உயிர்த்தெழுந்தார்.
நம்பிக்கை துளிர்த்தது. அவர் மரிப்பார், மூன்று நாளைக்குப் பின்பு உயிரோடு எழுந்திருப்பார் என்று ஏற்கனவே இயேசுவும் கூறியிருந்தார். ஆனால் அவர்கள் அதை மறந்துவிட்டார்கள்.
நீங்கள் இங்கு வந்து அவரை வைத்த இடத்தை பாருங்கள்.
அந்த பெண் கல்லறைக்குள் பார்த்தாள். அது வெறுமையாய் இருந்தது.
நீங்கள் போய் இதை சீஷர்களுக்கு சொல்லுங்கள்.
அவர்கள் மிகுந்த மகிழ்ச்சியுடனும் வியப்புடனும் கல்லறையை விட்டு சென்றார்கள். இயேசு உயிருடன் இருக்கிறார். அவர்கள் போகும் வழியில் அவரை சந்தித்தார்கள். அவரை கண்டார்கள். அவரை தொட்டார்கள். அவர் அவர்களுடனே பேசினார்.
பயப்படாதிருங்கள், போய் மற்றவர்களுக்கும் இதைச் சொல்லுங்கள்.
அவர்கள் அப்படியே செய்தார்கள்.
இயேசு உயிருடன் இருக்கிறார்.
அவர் உயிரோடு எழுந்தார்.
கல்லறை வெறுமையாய் உள்ளது.
வேதாகமத்தில் இயேசு கூறுகிறார், நானே உயிர்த்தெழுதலும் ஜீவனுமாயிருக்கிறேன். என்னை விசுவாசிக்கிறவன் மரித்தாலும் பிழைப்பான். நீ இதை நம்புகிறாயா?
உயிர்த்தெழுந்தாரே, அல்லேலூயா, ஜெயித்தெழுந்தாரே. உயிருடன் எழுந்த மீட்பர் இயேசு என் சொந்தமானாரே. உயிருடன் எழுந்த மீட்பர் இயேசு என் சொந்தமானாரே. உயிர்த்தெழுந்தாரே. ஆமென். தகப்பனே ராஜா, பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், சோத்தரிக்கிறோம். தகப்பனே ராஜா, எங்களுடைய மீறல்களுக்காய், எங்களுடைய பாவங்களுக்காய், எங்களுடைய அக்கிரமங்களுக்காய் தேவனாகிய கர்த்தர் கர்த்தாவே சிலுவையை தெரிந்தெடுத்து நீர் சிலுவையில் உம்முடைய ஜீவனையை ஒப்பு கொடுத்து கர்த்தாவே ராஜா, மூன்றாம் நாளில் உயிரோடு எழுந்த என் தேவாதி தேவனே, அந்த உயிர்த்தெழுந்த வல்லமை இன்றைக்கும் குறைந்து போகாமல் அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்து கொண்டிருக்கிற கிருபைக்காய் உம்மை நன்றியோடு சோத்தரிக்கிறோம். உயிர்த்தெழுந்த வல்லமையினாலே எங்கள் குடும்பங்களின் காரியங்களையும் தேவன் தாமே இயேசுவின் நாமத்திலே அற்புதங்களை செய்து வழிநடத்தும்படி இந்த வீடியோ பார்க்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய குடும்பங்களின் காரியங்களையும் இயேசுவின் நாமத்திலே அற்புதங்களை செய்து வழிநடத்தும்படியாய் உங்களுடைய தயவுள்ள கரத்தில் எங்களை தாழ்த்தி வெறுமையாக்குகிறோம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.